அகில இந்திய பொது தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பிவி விதிரவன் அவருடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு

இன்றைக்கு வாக்காள வாக்களிக்க ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பது போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் மக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு அந்த தள்ளுமுடி செய்து தேர்தல் நடைபெற்று அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதிதான் முன்னேற்றம் தேர்தலை போட்டி நடத்த முடிஞ்ச நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாணி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது

ரெண்டு அமைச்சர் தொகுதியில் அப்படின் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திருக்கோயில் வருது அதிமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இன்னைக்கு அருப்பு அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி அதிக இடங்களை பெற்று அதிக வாக்குகளை பெற்று சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரிச்சு பார்த்து ஓட்டு போகிறாங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்வு வருகின்ற போது இப்போ சட்டமன்ற இடைத்தேரில் வந்தது புராணத்தை அண்ணன் பேர் திண்டுகளில் தின்னைக்கள் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாள் போட்டியிருந்தார் அங்கே நிலக்கோட்டையில் இடைத்தேர் போட்டிருக்காங்க அதில் திமுக வேட்பாளர் போட்டியிருக்கிற அதில் அண்ணா திமுகவும் போட்டியிருக்கு அப்ப அண்ணா திமுகவோட வேட்பாளர் இருநூத்தி ஆறு ஓட்டில் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாள் கோப்பர் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்கையில் பரவ

அண்ணா திராவிட முன்னேற்ற வெல்லும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்றம் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் நன்றி கூட்டணி செய்கிற